ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து என்ன நம்ம பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டே சிக்ஸ்டி ஃபோரோட எபிசோட் ரிவ்யூ தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸும் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ நம்ம இதில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கான எபிசோடில் முக்கியமாக ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணுன்னா, டுடே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணுன்னா Ranjith சார் கேப்டன்சி அன்பே உருவமாக இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணிருக்காருன்னு நம்மளுக்கு தெரியும். அட்லீஸ்ட் அவரோட கேப்டன்சி வரும்போதாவது அவர் அவரோட ஃபேக்னஸை விட்டு வெளியில் வந்து ஓப்பன் அப் ஆவாரான்னு பார்த்தா, ஆனால் அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கார். என்ன சொல்கிறது, பிக் பாஸ்கே டஃப் கொடுக்குறாருன்னு தான் சொல்லணும். நான் இப்படியே இருப்பேன், என்னை ஓப்பன் பண்ணி தான் பாருங்களேன், எப்படி ஓப்பன் பண்ணிடுறேன், நான் எப்படி என்னை ஓப்பன் ஓப்பன் அப் பண்ண வைக்கிறீங்கன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கும் போல இருக்குது அவர் கேப்டன்சி. பட் ஆனால் இது அவர் கேப்டன்சியை பிரைட்டாக காட்டுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இது அவருக்கு பேக் ஃபயர் தான் ஆக போகுது. அதுக்கான ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளாக தான் இன்றைக்கி நடந்த விஷயங்கள். அதாவது என்ன சொல்கிறது, வடை போச்சுன்ற கதையாக முட்டை போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இதில் தீபக் பண்ண பாலிடிக்ஸ் நான் கிட்டத்தட்ட ரீசன்ட் டேஸில் நான் சொல்லிக்கிட்டே வரேன். தீபக் வந்து சைலண்ட்டாக ஒரு கேம் ஆடிட்டுருக்காரு. அவர் கேம் ஆடுறாரு அப்படிங்கிறதே தெரியாமல் நிறைய பேர் அதுக்குள்ளே ட்ராப் ஆகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது, இது வந்து வெளியில் தெரியாது, பேசினாலும் புரியாது, பார்த்தாலும் தெரியாது, புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உள்ளே இருக்க அந்த பாலிடிக்ஸ் தெரியும். அதை ஒரு சிலருக்கு அந்த வீட்டில் தெரியுது, இன்னும் நிறைய பேர் அதை கண்டே பிடிக்கல. அதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. இது நான் தப்பு சரி அப்படிங்கிறதுக்குள்ளே போகலை. பட் ஆனால் அவர் அப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு அப்படிங்கிறத தான் நான் நான் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறேன். இதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி Ranjith சார் கேப்டன்சியில் நடந்த விஷயம். இதில் வந்து அவர் இதை ஹேண்டில் பண்ண மு முடிஞ்சிருக்காதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். அதாவது அவர் ஓப்பன் அப் ஆனாதான் முடியும். ஆனால் ஆவாரா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ வாங்க நம்ம இப்போது எபிசோட்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து தீபக் குட்டு, தீபக் வந்து சூப்பர் அப்பெல்லாம் சொல்கிறீங்க. அவர் அவர்கிட்ட வந்து ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நல்ல நாலேஜபிள் பர்சன், அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ப்ரொஃபஷனில் ரொம்ப ஸ்மார்ட், அப்புறம் வந்து ஸ்ட்ராங், அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஆனால் இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட்டு, அப்புறம் ப்ரொஃபஷனில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸு நாலேஜு, இதெல்லாம் மீறி அங்கே எல்லாருமே ஈக்குவல் கண்டஸ்டன்ட்ஸ். வேறு வேறு ஃபீல்ட்லேருந்து வந்திருந்தாலும், அவங்கவுங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேறையாக இருந்தாலும், இல்லை அவங்கவுங்களுக்கான எஜுகேஷன் வேல்யூ வேறு வேறையாக இருந்தாலும், அங்கே எல்லோரும் ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை வந் இந்த இடத்துல அவர் தன்னை சீனியர் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுல எந்த இடத்துலையுமே அவர் மிஸ் பண்ணுறதே இல்லை. சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் அதை காட்டிக்கிட்டே தான் இருக்கார். அது தப்பும் கிடையாது. ஓகே, நீங்கள் சீனியர்னு காட்டிக்கிறது. ஆனால் கேம் வைஸ் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுறீங்கன்னா இதுதான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாத ஒரு கேம் ஆடிட்டு இருக்கீங்களே, அதை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து இது இப்போ இனி இதுக்கு மேலே அவரோட அந்த ஸ்ட்ராட்டஜி வெளியில் வந்துரும்னு எனக்கு ஒரு ஹோப் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அந்த ஹைட் அண்ட் சீக் விளையாட்டை விளையாட முடியாது. அதாவது பிக் பாஸ் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல அதை வெளியில் கொண்டு வந்துடுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேபி அது இந்த வீக்கில் நடக்கலாம். ஏன்னா Ranjith தை வந்து கேப்டன்சி டாஸ்கில் வின் பண்ண வச்சதே தீபக் தான். அதுக்கு அதை வந்து நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், பெஸ்ட் பர்ஃபார்மர். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆ best performer plus team form செய்யும் தீபக் அப்படிங்கிற டாப்பிக்கில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். Ranjith சார் ஏன்னா அவர் வந்து கேப்டன் ஆகணும்னு நினச்சி ஆடி இருந்தால் அது வேறு கேம். நம்ம கேப்டன் ஆகிட்டு ஒன்று பண்ணணும், இல்லை நம்மளுக்கான என்எஃபியை வாங்கணும், இல்லை நம்ம இந்த கேமில் ஆடணும் அப்படிங்கிறது வேறு. அது காம்படிட் பண்ணுறது அது வேறு. பவித்ராவை கேப்டன் ஆக விடாமல் மஞ்சரிக்கு டஃப் கொடுத்து Ranjith தை ஏன் கேப்டன் ஆக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்க பாலிடிக்ஸ் தான் இது. அப்படி இருக்கிற பட்சத்தில் Ranjith சார் சேரில் உட்கார வச்சுட்டு இவர் பின்னாடி இருந்து ரூல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி இருக்கலாம். இது நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ranjith சார் கேப்டன் ஆன அன்னைக்கு நைட் யார் யாரெல்லாம் டீம் பிரிக்க போகிறது அப்படின்ற பட்சத்தில் கிச்சன் டிபார்ட்மெண்ட்னு வரும்போது அது ஓகே, அது நார்மலாக பேசுகிறது தான். கேப்டனோடனே நம்மளுக்கு அது ஒன் ஹவரில் காட்டணும்னு அவசியம் இல்லை, நம்மளுக்கு மண்டே எபிசோடில் தான் அது வரும். பட் ஆனால் அப்போ வந்து கேப்டன்ஷிப் வந்து கன்ஃபார்ம் ஆனோடனே நெக்ஸ்ட் வீக் எப்படிலாம் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், யார் யாரெல்லாம் வந்து இந்த கேப்டன்ஷிப்பில் வந்து டீம் பிரிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்ததா. இப்படி பேசி வச்சது தான் தீபக், மஞ்சரி, ராணவ் அப்படிங்கிறது. அவங்க வந்து கேப்டன்சி என்னைக்கு வின் பண்ணாங்க, தேர்ஸ்டேவோ ஃப்ரைடேவோ இந்த கேப்டன்சி டாஸ்க் வின் பண்ணாங்க இல்லைங்களா, அப்போவே பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு நம்ம முன்னாடி பேசுனது சும்மா பேருக்கு பேசுனது தான். மேபி இது மஞ்சரிக்கு தெரியாமல் இருக்கலாம், ராணவுக்கு கூட எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருக்கலாம், தீபக்கு தெரியாமல் இல்லை, சௌந்தர்யாவும் அது பேசும்போது அங்கே தான் இருந்தாங்க, ஜெஃப்ரிக்கும் தெரியும். ஸோ அந்த டாபிக் பேசும்போது அந்த இன்ஃபேக்ட் அந்த டாபிக்கு அப்புறம் தான் அந்த டீ பஞ்சாயத்து நான் ஒன்று போட்டிருப்பேன், அது வந்ததே. ஏன்னா அங்கே Ranjith, தீபக், ஜெஃப்ரி, சௌந்தர்யா நாலு பேரும் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு அப்பயே என்ன ஒரு ம டக்குன்னு தோணுச்சுன்னா, அடடா தீபக் மஞ்சரி அப்படின்னு கிச்சனில் ரெண்டு பேரை விடும்போதே ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஆயிடுமோ, கண்டிப்பாக மஞ்சரியும் ஏதாச்சும் அவங்க நிறைய லூஸ் ஸ்டாக் விடுற பட்சத்தில் எதையாச்சும் ஒன்று விட்டுருவாங்க, இல்லைன்னா தீபக் வேணும்னே ஏதாவது வம்பு வலிச்சும் ஏதோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ராணவுக்கு கிச்சன் பற்றி பெருசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன், அவர் ஏதாவது புரியாமல் பண்ணிட்டா அதை பண்ண சொன்ன மஞ்சரியோ இல்லை அதை பண்ண சொன்ன தீபக்கோ பக்கத்தில் இருந்தால் அதை அவங்கள தான் ப்ளேம் பண்ணும் அப்படின்னு ஏதோ ஒரு பஞ்சாயத்து வரும்னு நினச்சேன். ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிச்சன் டீம் பிரிக்கும் போதே வரும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை, இவ்வளோ சீக்கிரம் வரும் அந்த அளவுக்கு வந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டார்டிங் இன்றைக்கி வந்து வேக்கப் சாங் போடுறாங்க. அது வந்து நல்ல ஒரு பாட்டு தாங்க போட்டாங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. இது எங்கள் பல்லே இல்லக்கா, அதுக்கப்புறம் அந்த மிக்சர் கண்டென்ட்ஸ் எல்லாம் மீன் பண்ண மாதிரிலாம் போட்டாங்க கண்டஸ்டன்ஸ்லாம். தப்பு தப்பாகாது அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, கோவப்படு தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த சாங் நல்லா தான் இருந்தது. இன்ஃபேக்ட் எல்லாருமே நல்லா ஆடினாங்க, அந்த சாங் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து லிவிங் ஏரியாவில் Ranjith சாருக்கு வந்து தீபக் சார் வந்து அந்த டாஸ்க் படிச்சுட்டு ஜெஃப்ரி போன வாரம் கேப்டன் ஜெஃப்ரி தான் வந்து அந்த இதை வந்து கேப்டன்ஷிப்பை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும் Ranjith சார் கிட்ட. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அங்கேயே ஒரு விஷயம் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் Ranjith சார் அப்படின்னு தான் நினைக்கணும்னு தோணுச்சு. ஏன்னு கேட்டால் தீபக் சார் வந்து அந்த டாஸ்க்கை படிக்கிறாரு, Ranjith சாருக்கு அந்த கேப்டன்ஷிப்பை ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டியது ஜெஃப்ரி. ஆனால் தீபக் சார் வந்து படித்தோடனே அந்த கேப்டன்ஷிப் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணோடனே தீபக் சார் காலில் விழுறாரு Ranjith சார். எனக்கு தெரிஞ்சு தீபக்கை விட Ranjith சார் வயசில் பெரியவராக தான் இருக்கணும், அவர் தான் ரொம்ப சீனியராக இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஓகே ஈக்குவல் ஏஜாக கூட மேபி இருக்கலாம். இவர் அவர் காலில் விழுந்து அந்தளவுக்கு அந்த கேப்டன்ஷிப்பை வாங்கணுன்றதுலாம் அவசியமே இல்லை. அது ஒரு பப்ளிக் ஷோவில் அங்கேயே நம்மளுக்கு தெரியுது இவர் அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டாரா இல்லைனா அவர் சொல்கிறத இவர் கேட்பான்னு நம்மளுக்கு இன்டெரக்டாக சொல்லணும். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவேன் சாமி, ஏன்னா என்னை கேப்டன் ஆக்கிறது நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக நாங்கள் ரெ தீபக் சார் நான் கேப்டனாக இருந்தால் கூட வேர்ட்ஸ் எல்லாம் தீபக் சார்து தான் இருக்கும். நான் என்ன பேசணுங்கிறத என்ன சொல்கிறது அவர் பேசிடுவார், இல்லை அவர் பேசுகிறத நான் அக்செப்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு அவர் வந்து அந்த தீ தீபக் சார்கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் சரண்டரான மூமெண்ட்டாக தான் நான் அந்த காலில் விழுந்ததை பார்த்தேன். அது அந்தளவுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மேபி வயசில் சின்னவங்களாக இருந்தால் கூட என்ன யாரோ ஒரு ஜெஃப்ரியோ இல்லைனா வந்துட்டு விஷாலோ அருணோ கூட வந்து கேப்டன்ஷிப் ஆகும்போது கீழே விழு காலில் விழுந்திருந்தா கூட அது ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம வச்சுக்கலாம் ரெஸ்பெக்டாக. ஆனால் இவர் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு வயசில் பெரியவராக தான் Ranjith சார் இருக்கணும் தீபக்கை விட, இல்லை ஈக்குவல் ஏஜில் இருக்கணும் அவள் தானே தவிர கண்டிப்பாக தீபக் சாரை விட அவர் கம்மியாக இருக்க மாட்டார். அப்போ அங்கே காலில் விழுந்து விழற அளவுக்கு அவர் ஒன்றும் இவருக்கு ஃபேவர் பண்ணல, இவரும் அந்த ஃபேவர் அவருக்கு பண்ணணும்னு நினச்சா அதுக்கான இடமும் அது இல்லை. அது முக்கியமாக அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க். கேப்டன்ஷிப் டாஸ்க்குன்றது அந்த வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்கும் ஈக்குவலாக நடந்துக்கக்கூடிய ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு விஷயம். அதை பண்ணணுமே தவிர அவர் காலில் விழுற பட்சத்தில் நீங்கள் அவருக்கு மட்டும் உண்மையாக இருக்கணும், இல்லை அவருக்கான ஃபேவரட்டம் ஃபேவரட்டிசமாக அந்த அந்த வீக் ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம் இல்லை. எனக்கு என்னவோ அது அப்படி தான் மீனாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்து கிஸ் பண்ணுறாரு. ஜெஃப்ரி கிஸ் பண்ணதான் எனக்கு அந்த இடத்துல ஆர்டிஃபிஷியலாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா நான் சொல்கிறேனே, போன வாரம் கேப்டன்ஷிப் வின் பண்ணதுலேருந்தே இவங்க மூணு பேரும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி, தீபக், அப்புறம் வந்துட்டு Ranjith சார். ஸோ வந்து அந்த டீ பஞ்சாயத்துலாம் அப்படி தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கிச்சன் டீம் பிரிக்கிறாங்க. இது வந்து இதில் இன்னொன்று என்னென்னா, இது பண்ணதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட வந்து வாழ்த்து வருமா, அதாவது அந்த கேப்டன்ஷிப் அந்த கிரீடம் இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்தோடனே அதை வந்து அவர்கிட்ட கொடுத்தோடனே ஜெஃப்ரிக்கு வந்து கிஸ் பண்ண உடனே பிக் பாஸ் கிட்ட வந்து வாழ்த்து வருமானு இவர் வெயிட் பண்ணிருக்காரு. இதெல்லாம் ஒன் ஹவரில் வரல. அப்போ வெயிட் பண்ணும்போது தான் முத்து சொல்கிறாரு, அது அது வரும்போது வரட்டோன்னே அதுக்குள்ளே டீம் வேணால் பிரிச்சிடலாம், ரொம்ப நேரம் அங்கே நிற்க வேண்டாம், டீம் வேணால் பிரிச்சிடலாம், சும்மா நிற்கிறதுக்கு டீம் பிரிச்சிடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் அது. பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கடைசி வரைக்கும் வாழ்த்து சொல்லவே இல்லை. எப்பயுமே அந்த கேப்டன்ஷிப் ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது வாழ்த்து சொல்லுவார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் முத்து ரியலைஸ் பண்ணுறாரு, ஏன்னா அந்த இந்த அந்த டீம் பிரிக்கிற பஞ்சாயத்துலாம் ஆகும்போது அந்த சொல்கிறாங்க, இது காலைல விழுந்து அந்த கேப்டன்ஷிப்லாம் வந்துடுது, சரி டீம் பிரிக்கலான்னொடனே நாலு வந்து நாலு பேர் வந்து கிச்சன் டீம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. யார் யாருன்னா தீபக், மஞ்சரி, ஜெஃப்ரி, ராணுவ தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போயே வந்து தீபக் அப்போயே அவர் ஸ்டார்ட் பண்ணிடுறாரு ஒரு கொஸ்டினை. இப்போ இருக்கிறது கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் எப்படி ஸ்ப்ளிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு கேப்டனுக்கு அது கூட யோசனை இருக்காதா என்ன? போன வாரத்தில் ரெண்டு பேர் போயிட்டாங்க, அப்போ இருக்கிறவங்கள வச்சு டீம் பிரிக்கணும், அதை கூட நீங்கள் டீஸ்பூனில் ஃபீட் பண்ணணுமா தீபக் சார்? ஸோ அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு பின்னாடியும் நீங்கள் டாட் வச்சா தான் அவர் கனெக்ட் பண்ணுவாரோ? அவருக்கு கோலம் போட தெரியுது தெரிலன்றது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த டாட்டை கூட நீங்கள் தான் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. அந்த ஐடியா கூட அவருக்கு இருக்குது. அதான் அதை கூட தீபக் வந்து மந்திரியாக இருந்து பின்னாடி சொன்னால் இவர் செய்வாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஸ்டோர் ரூம்லேருந்து வருது பொருள். அதான் பார்த்தீங்கன்னா எல்லா கேப்டன்ஷிப்லேயும் வர அந்த ஆப்பு தான் வருது. மூணு முட்டை வருது, நெக்ஸ்ட்டுக்குள்ளே மூணு முட்டை இருக்கிற மாதிரி வருது. ஸோ வந்து அதை வந்து ஜாக்லின் தான் படிக்கிறாங்க. இந்த மாதிரி போரிங்காக இருந்தாலோ இல்லை ஏதோ கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலோ வந்து அந்த முட்டைலாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது ஆஸ் யூஷுவல் வர அந்த ட்விஸ்ட்டு தான் பிக் பாஸ் கிட்டேருந்து. இந்த இடத்துலையும் தீபக் ஒரு விஷயம் வைக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, Ranjith அதான் இது வந்து எனக்கு இந்த முட்டைலாம் பெருசு இல்லை, நம்ம எல்லாம் இந்த வாரம் வந்து அன்பாக இருக்கணும், பெரிய பிரச்சனைகளை வந்து அன்பாகவே சால்வ் பண்ணிக்கணும், நல்லா பேசி பேசி அன்பாக பேசி ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணி, நான் இங்கே கேப்டன் கிடையாது, எனக்கு வந்து நீங்கள் எல்லாருமே நல்லா பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒப்பீனியன்ஸை வந்து தாராளமாக ஷேர் பண்ணி அந்த சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது, ஷேர் பண்ணி நம்ம வந்து ஸ்மூத்தாக இந்த வாரத்தை கம் பண்ணணும். பே பேசிக்காக அன்பின் உருவமாக இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நம்ம எல்லாரும் இருக்கணும். டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரலாம், பட் ஆனால் சண்டையாக மாறக்கூடாது, பிரச்சனை ஆகக்கூடாது, ரொம்பலாம் பஞ்சாயத்து ஆகாமல் ஸ்மூத்தாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆஸ் யூஷுவல் அவரோட அப்படியா சாமி இப்படியா சாமி அப்படிங்கிற ஆங்கிள்லேயே ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு. அப்போ பிக் பாஸ் அப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிக் பாஸ் சொன்ன ட்விஸ்ட்டில் Ranjith சார் வந்து அந்த முட்டை எடுக்கிறதுலாம் அது ஓகே உங்களுக்கு ஒத்து போடலாம், அது நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீபக் அந்த இடத்துல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வைக்கிறாரு. ஆனால் அது ஒன் ஹவரில் காட்டலை, எனக்கு அதில் இஷ்டமே கிடையாது. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு கேப்டன்ஷிப்பில் ஏதாவது ஒரு பொருள், அது வந்து ஜெஃப்ரிக்கு போன வாரம் கொடுத்த அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி கொடுத்த அந்த ஃப்ளவர்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வேறு என்ன அந்த பேட்சஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் என்ன சொல்லியிருப்பார் டாஸ்க்லேயே வந்து பிக் பாஸ், அந்த மாதிரி நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த அந்த ட்விஸ்ட்டில் எல்லாரையும் லிவிங் ஏரியாவில் கூப்பிட்டு பேசிவிட்டு அதுக்கப்புறம் எடுங்க அப்படின்னு சொல்லுவார். இதுதானே பண்ணணும் நியாயமாக. இந்த இடத்துல தீபக் சார் என்ன சொல்கிறாரு, ஐ மீன் இந்த முட்டை வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, ஏதாவது பிரச்சனை நீங்கள் தனியாக பேசிடுங்க, அதுக்கப்புறம் வந்து லிவிங் ஏரியாவில் அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு அது சொன்னது வந்து எனக்கு இஷ்டம் இல்லை. எப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணுமா, லிவிங் ஏரியாவில் தானே வந்து அட்ரஸ் பண்ணணும், அது என்ன தனியாக பேசுறது இல்லை, அது பேட்சுக்காகன்னு கூட இல்லை, பொதுவாக கூட கேப்டன்ஷிப் கேப்டன் கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா ஒரு லுக் அதை வந்து என்ன சொல்கிறது, தனியாக பேசி சரி பண்ணுறது அப்படிங்கிறத விட இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது கேப்டன் எனக்கு அப்படின்னும் போது லிவிங் ஏரியாவில் வந்து உட்காந்து பேசினா தான் மற்றவங்களுக்கு அந்த ஒப்பீனியனில் என்ன இருக்குது அப்படிங்கிறது புரியும். நீங்கள் ரெண்டு பேரே பேசி சரி பண்ணிக்கிறீங்க, சரி பண்ண மற்றவங்களுக்கு அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல. ஒருவேளை அது அதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது தெரியலனாலும் இதில் அதில் சம்மந்தப்பட்டவங்க பக்கத்துல இருந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு மாதிரி இருந்தாலும் நீங்கள் சைலண்ட்டாக பேசிட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயம் ஒரு இடத்துல ஹோல்ட் ஆன மாதிரியும் ஒரு இடத்துல சரி பண்ண மாதிரியும் தானே ஆகிடும்.
அப்போ அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் கண்டென்ட்டு. ஒரு விஷயம் அங்கே ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, மிஸ்கம்யூனிகேஷன் இருக்குன்னா ஜென்ரலாக வந்து ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே பேசி சரி பண்ணிக்கிறது வேறு, இல்லை ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அதுக்குள்ளே பேசி சரி பண்ணுறது வேறு. ஆனால் கேப்டன் கிட்ட அந்த விஷயம் வந்துருச்சுன்னா அப்போ அந்த கேப்டன் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இல்லை இது ஒரு விஷயம் கிட்ட சொல்லியிருக்காங்க, இல்லை இதில் நான் டிசைட் இது பண்ணியிருக்கேன், உங்களுக்கு யாருக்காவது இதில் அப்ஜெக்ஷன் இருக்கா இல்லை ஒப்பீனியன் இருக்கான்னு கேட்கறது தானே நியாயமாகும். எப்படி அது ரெண்டு பேர் மட்டும் பேசிக்கிறதாகும் அப்படின்னு எனக்கு புரியல. அந்த இடத்துல அவர் தீபக் சொன்னது எனக்கு ஒத்துக்கலை. இது ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆச்சு. நம்ம வந்து மற்றதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். ஏன்னா பஞ்சாயத்து பெருசு. ஸோ நான் இதை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லேயும் கொஞ்சம் பார்த்தேன். அதோடு சேர்த்து நெக்ஸ்ட் வீக்கில் ஐ மீன் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை ஷேர் பண்ணுறேன் கைஸ். Thank you.